இந்த தாயோட கிருபியால நமக்கு நன்கொடை செய்த பெரியோர்களும் இங்க வந்திருக்கும் எல்லா தாய்மார்களும் தந்தைமார்களும் மாணவி மாணவி அன்பு சகோதர உள்ளமும் வருஷம் வருஷம் தவறாத என்னைக்கு நீண்ட ஆயுள் கொடுக்கணும் எல்லாத்துக்குமே.
ஆமாங்க. ஆமாங்க.
சரியா?
ஆமா.
இதே மாதிரி ஏழை மக்களுக்கு பசியார வந்தா சாப்பாடு, இந்த ஆயா கோயிலுக்கு போனா வருஷம் கண்டா சாப்பாடு போடுவாங்க.
சாப்பாடு சிறப்பான முறையில.
அந்த எண்ணெய் மனசுக்குள்ள விதைக்கிறாங்க பாத்தியா, அது எவ்வளவு பெரிய புண்ணியம்.
ஆமாங்க. புண்ணியம்.
பணம் காசு கொடுத்தா மறைஞ்சு போயிடும்.
மறைஞ்சு போயிடும்.
என்னைக்கு அன்னபோசனங்கிறது அங்க போனா ஆயா கோயில போனா சாப்பிடலாங்கிற அந்த பேர் உருவாக்கினார் இல்லையா இந்த கோயில் நிர்வாகிகள் அவர்களும் நமக்காக நன்கொடை செய்த பெரியோர்களும் பகவான் கிருபையால் நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் கொண்டடம் உடுத்தவளா சென்றட சிறப்போங்கி பதினாறு செல்வங்களை பெற்று பதினாறு செல்வங்களை பெற்று ஏழுமலையா மகாலட்சுமி கிருபையாலும் ஸ்ரீரங்க ரங்கநாத அனுரத்தாலும் பழனிமுரு கிருபையாலும் இந்த மகாசக்தி வடபத்திர காளியம்மன் அனுகிரகத்தை பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு காலம் வாழக்கடவுள்.
பேர் உருவாக்கம். ஆமாங்க. ம். பெரியோர்களும் குறைவற்ற செல்வம் சிறப்போங்கி சரிங்க. ஆமாங்க. கிருபை ஆலயம் காளியம்மன் அறுபத்தி நாலு வெற்றி. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். அம்மா, இந்த நாடகத்தில் வந்திருக்கிறீங்களே, நீங்க யார்? உங்களோட பேர் என்னங்க?
எம்மா பத்து மாதம்
ஏய் ஏய்
எம்மா அம்மா அந்த கமலராஜே அம்மா தந்தையாரு
டேய் தம்பி டேய்.
அம்மா பாலூட்டி சீராட்டித்தான் என்ன பகவானத்து தாயி
சபாஷ், போடு போடு.
அம்மான பாலூட்டித்தான் அடியே என்ன சீராட்டித்தான்
உள்ள பாரு எப்படி இருக்குது பகத்தால்காரங்க.
அம்மா பகடல்ல பாக்கி வளர்த்து தாயி.
சேலத்து மாம்பழம் மாட்டம் இருக்குது பாருங்க, பாருங்க. இருமா, பகவான்.
பணியளப்பான்.
அம்மா,
தாயே, உங்களுடைய பெயர் என்னங்க? யார் நீங்க?
கமலராஜனுக்கும் விமலா தேவிக்கு பிறந்தவ என் பேரோ கனகவல்லி.
கமலராஜனுக்கும் ஓ, உங்களுடைய பெயர் கனகவல்லி. நீங்க கனகவல்லின்னு சொல்றீங்களே, உங்களை
என்னை என்ன பேர் தங்கம்?
தொட்டு திருமணம் செய்தாய் ஏண்டா? டேய், உன்னை சொல்லுறா
உன் பேர் என்ன தங்கம்? என்ன வினோத் அவர்களும், உன் பேர் என்னடா?
வினோத்.
அவன் பேரு
தம்பி, உன் பேர் என்னடா? மனோபாலாவா?
பல பல வழக்கு பிரபாகரன்.
ஓ, பிரபாகரன்.
பிரபாகர் அவர்களும் பகவான் கிருபையால இந்த நிறைஞ்ச செல்வத்துல நமக்கு நிரம்ப வாரி கொடுக்க, ஒரு காணி உடுக்க மறுகாணி மலை போல வளர்ந்து மலை போல துன்பம் வந்தாலும் பனி போல விலகி அவர் குடும்பம் பல்லாண்டு வாழட்டும்.
ம், ஆமாங்க. ம், போயிடணும் எல்லாம்.
அம்மா
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்களா? காலாகாலத்துல உங்கள் தாய் தந்தைகள் உங்களை யாருக்கு திருமணம் செய்து வைத்தார்?
பாத்தியா மவராச கட்ட தாலி பாத்தியா?
ஆமாங்க, தெரிகிறது. ஆமாங்க, எல்லாம் கல்யாணி கவரிங்க ஆட்டுக்குது.
ஏய் என்னடா என் புருஷன் அப்படின்னு நிக்கிற?
இல்லைங்க,
நான் யார கல்யாணம் பண்ண பண்ண தெரியுமா? என் வீட்டுக்கார வருவார் பாரு.
எப்பேற்பட்டவர், பல இல்ல பல ஊர்ல பிச்சை எடுத்து வாங்கி கொடுப்பாரு.
வாட்ட சாட்டமா குடும்பமே அப்புறம் பிச்சை எடுக்கிற குடும்பம் தானே.
தெரிகிறது தெரிகிறது தாய்.
அம்மா, நான் இருந்தாலும் நான் யாரு மாலையிட்டவள்?
இருந்தாலும் நீங்க யாரு கல்யாணம் பண்ணீங்க?
என்னுடைய கணவருடைய பெயர் நாமங்கள் என்ன?
உங்களுடைய புண்ணியர் யாரு?
என் புண்ணீர் வருவார் பார்.
அப்படியா?
வா.
யாருன்னு சொல்லுங்க.
எம்மா, நான் மாலையிட்ட மன்னரம்மா. ஐயோ அடியே கனகராஜ மன்னனம்மா, அடி அம்மம்மா,
அப்படி போடு.
எம்மனு கல்யாணம் செய்த மன்னே.
அம்மா அடி கனகராஜ மன்னன் அம்மா என்ன மாறிட்ட மன்னரடி
நீங்க என்ன எல்லாம் பிரசவ வார்டுல படுத்துறவங்க படுத்துருக்காங்க.
எம்மா நான் மாறிட்ட மன்னன் அம்மா கனகராஜ மன்னனடி.
அழுத்த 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 போடு.
அம்மா நான் மாற நல்ல எம்மா நான் மனம் முடித்து அம்மா கடகாபுரி பட்டணையாலும் கனகராஜ மன்னனடி.
தாயே, உங்களை திருமணம் செய்தாரே அந்த கணவர், அவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்?
என் கணவர் கனகராஜ மன்னன்.
அவர் எப்பேற்பட்டவருங்க? ஓ, உங்களுடைய கணவரோ கனகராஜ மன்னன்.
ஆமா,
கனகராஜ மாமன்னனை திருமணம் செஞ்சேன்னு சொல்றீங்க.
இன்னும் கனமாபுரி பட்டணத்தை ஆளக்கூடிய கனகராஜ மன்னனை கல்யாணம் செய்து
சரிங்க. இருவருக்கும் திருமணம் நடந்து இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டு உங்களுக்கு குழந்தைகள் ஏதாவது உங்க வாழ்க்கையில சந்தோஷமான விஷயம் ஏங்க?
வாழ்வுல ஒரு பெண்ணா பிறந்தவளுக்கு
பெண்ணா பிறந்தவளுக்கு
கை நிறையா பொருள் இல்லை விட்டாலும்
கைசோடு புழு வேணும்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு கட்டிய கணவன்
தாயாளி கை சொன்ன புடைக்க முடியாதா?
பொன் பொருளுங்க.
இறங்க வாட வாடா
வர வர பின்னாடியே வரப்போ எந்திரி.
எந்திரிங்க, எந்திரிச்சு உட்காருங்களா, எந்திரிங்களா.
அங்க பாருங்க, பிரசவ வார்டுல பிரசவ வார்டுல படுத்துக்கிறது படுத்துக்கிறாங்க.
பதினஞ்சு ஆண்டு காலம் ஆன பிறகு
பதினஞ்சு வருஷம் ஆன பிறகு
இந்த பாவி எனக்கு ஏற்பட்ட துன்பம் என்ன தெரியுமா?
என்னங்க ஆச்சு?
அது நினைத்தா கல்லடிப்பட்ட கண்ணாடி போலயே உள்ளமெல்லாம் உருகுதடி அம்மா.
பாவம் பாவம் பாவம்.
நானும் வாய் திறந்து ரயில் போய்
ஐயோ, போன உங்களுக்கு
ஐயோ நான் மைந்ததில்ல அம்மா, நான் பாவியானே.
அட பாவமே. ஐயோ, அழுவாதீங்க அழுவாதீங்க. பாவம் பாவம் பாவம்.
தோழி பெண்ணே, ஐயோ நான் பிள்ளை இல்ல, எம்மட பாவியானே.
அழுவுங்க எல்லாம்.
என்னடி செய்வேன் கண்ணம்மா?
பாவம் பாவம் பாவம்,
ஐயோ
சத்தி சத்தி சத்தி.
குழந்தைங்க இல்லையா?
பாவி குற்றமாக்கி இல்லையே. ஐயோ என் அம்மா ஏண்டி இந்த காதலுக்கே. ஐயோ கண்ணம்மா,
அழுவாதீங்க. ஐயோ பாவம் பாவம்.
ஏ தோழி பெண்ணே,
அப்படி ஓடுங்க.
அடி அல்லடி பாங்கி எம்மான வயதில் ஒரு பாவியானே. என்னடி செய்வேன்? வாழ்நாள் அம்மானு கூப்பிட ஒரு பிள்ளை இல்லையே. அம்மா நான் என்ன பாவ
எந்திரி.
ஐயோ
போச்சுடா.
அம்மா நான் செய்த நம்ம. ஐயோ நம்ம இது சண்டாளி ஒரு பாவியானே. ஐயோ கண்ணம்மா,
பாவம் பாவம் பாவம்.
ஏங்க
நாடாள அரசனுக்கு வாக்குப்பட்டாலும் ஆயிரம் கோடி பொண்ணும் பொருளும் கொட்டி குமிஞ்சாலும் அம்மானு கூப்பிட ஒரு பிள்ளை இருந்தா தானே ஒரு தாய்க்கு பெருமை.
சரிங்க சரிங்க. கொட்டி குமிஞ்சாலும் நிச்சயமாக. ஆமா,
நாளை கண்ணை மூடி ஒரு நாளைக்கு பாடையில போனா மக்களை பெத்த மகராட்சி போறான்னு நாலு பேர் சொல்லணும்.
பாடையில போனா ஆமாங்க.
பிள்ளைலால வண்டி போறாளே, என்ன பாவம் செஞ்சாலே நாளைக்கு ஒரு சொல்லு வந்துருமேன்னு என்னடி செய்வா அம்மா?
ஐயோ பாவம் பாவம் பாவம்.
ஐயோ, யாருக்கு என்ன பாவம் செய்தமோ, யாரு என்னைக்கு தீங்கு செய்தமோ. பதினஞ்சு ஆண்டு காலம் இந்த பாவிக்கு புத்திர சந்தானம் இல்லையே.
ஆமா. ஐயோ
நமக்கு பிறகு இந்த நாட்டை யார் ஆழ்வா?
ஆமா,
மக்கள் குறை யார் தீர்ப்பா?
தீர்ப்பாங்க.
இந்த பாவிக்கு சரி போகட்டும், இன்னைக்கு இளமையா இருக்கிறோம், நாளைக்கு தலை சாஞ்சு படுத்துட்டா நமக்குன்னு ஒரு புள்ள இருந்தா காலையில வீடு வேலைக்கு சென்று மாலையில வீடு திரும்பி ஏமா படுத்துக்கிட்ட, உனக்கு தலை வலிக்குதா, காத்தடிக்குதா, உனக்கு டாக்டரை கூட்டியாட்டுமான்னு பெத்த பிள்ளை கேட்கும்.
ம் போகட்டுங்க. இளமையா இருக்கிறோம். படுத்துட்டா ஆமாங்க. சரி, தலைய வலிக்குதா? ஆமாங்க. நிச்சயமாக.
நாளைக்கு அனாதையா படுத்து கிடந்தா எந்த புள்ளடி கேட்கும் பாவிய கண்ணம்மா.
பாவம் பாவம் பாவங்க பாவம்.
ஐயோ கண்ணம்மா, காலத்தின் கோலம் இறைவன்கிட்ட கேட்போம்.
தாயே இறைவன்கிட்ட கேட்போம்.
வயசான பிறகு நல்ல ரத்தம்லாம் சுட்டி போய் தள்ளாடி தடி ஊனி கட்டோட சாய போற காலம் வந்தா கடவுளை கூப்பிடும்.
ஆமாங்க.
ஆண்டவா, நீ நடவோட பாவனை இருக்கும் எடுத்துட்டு போ.
ஆண்டவா. ஆமாங்க
நாளைக்கு பேண்டு கழிஞ்சிட்டு கிடந்து நஞ்சு நாரி போனா நாலு பேர் கேவலம் பேசுவா.
ஆமாங்க. கேவலம் பேசுவாங்க.
கடவுளை வயசான பிறகு தான் கூப்பிடுறோம்.
ஆமா.
நடவோடையோட எடுத்துட்டு போ, நடவோட எடுத்துட்டு போன்னு கூப்பிடுறோம்.
ம்
இளமையில யாரும் கூப்பிட போறதில்லை. அது மாதிரி இளமையில ஒரு செய்யாத ஒரு வேலையை முதுமையிலையாடி செய்ய போறோம்.
ஆமாங்க
கண்ணு இருக்கும்போது சூரிய நமஸ்காரம் பண்ணணும், சத்து இருக்கும்போது இறைவனை தேடி ஒரு புண்ணியத்தை தேடி வைக்கணும், இளமையில ஆடி ஓடி நாலு காசு சம்பாதிக்கணும்.
ஆமாங்க. தேடிக்கணும். ஆமா
இந்த பாவிக்கு இளமையில ஒரு புள்ளாத முதுமையான காலத்துல ஒரு பிள்ளை பிறந்தா இந்த பாவி அம்மானு கூப்பிட போதே ஆவல் தீர போகுதா?
அதானே.
வரிவிதி வந்தா வழியில தங்காதல்லவா?
ஆமாங்க.
படுவிதி வந்தா பட்டே தீர்ந்து பட்ட காலத்தை படி கெட்ட குடித்தா கெடுன்னு சொல்லுவாங்களே.
கெடுக்கும்.
நான் யாருக்கு என்ன தீங்கு செஞ்சு ஏன் குடி கெட்டு போச்சு நீ கண்ணம்மா?
ஐயோ
சரி போகட்டும்.
நல்ல டாக்டரா கூட்டிட்டு போய் உங்க புருஷனை செக் பண்ண சொல்லுங்கம்மா. கருப்பு பை சுருக்கு விழுந்திருக்கும்.
என்ன வெத்தலை போடுற போய் சுருக்குழுது போச்சா?
இல்லைங்க, இந்த கருப்பு பை
இங்க எங்கடா சை சாக்கு போய்ங்கிற?
அது இல்லைங்க. இல்லைன்னா உங்க புருஷனால டாக்டரா உங்க புருஷனை போய் செக் பண்ணி வைங்க. புருஷனுக்கு உங்க புருஷனுக்கு குஞ்சு இருக்குதா இல்லையா?
வருவார் எங்க வீட்டுக்காரர் வாரு, நீயே கேட்டுப்பாரு. ஆளுக்கார பையன் என்னடா அப்படி சொல்ற?
என்னங்க சொல்றீங்க?
ஆ, என் பகவான் படைப்பிலே உனக்கு தெரியுமாடா உனக்கு?
செவ்வழியாக இருந்தால் அறுபத்தி முறைக்கு போகும்.
எப்படியாடு தலையாந்தா செவ்வாழை பழமா இருந்தாவ.
செவ்வாழை செவ்வாழை பழமா இருந்து.
கண்ணம்மா, இது கற்ப கிரகம். கோயில அம்மா குடியிருக்கா பத்தியா, அது கற்ப கிரகம்.
சரிங்க.
இந்த கற்ப கிரகத்தை தான் பத்து மாதம் குடியிருந்து ஒரு ஆணா பெண்ணை பிறந்ததா, இதான் ஒரு பெரிய கற்ப கிரகம்னா இதுதான் பெரிய கற்ப கிரகம்.
சரி, இதுதான் பெரிய.
ஆமா, இதுதான் பத்து திங்கள் வாசைக்கூடிய கற்ப கிரகம்.
ம் ஆமா
ஏன்னா மகாவிஷ்ணு அதான் அதான் கற்பம் செய்து பிறந்தார்.
ஆமாங்க.
சரியா?
ம்
அந்த அதாவது மாய துர்க்க அந்த தாய் அதால் தான் பிறந்தார்.
ம்
ரோகிணிக்கு பிள்ளையா பிறந்தார். இந்த மாதிரி கற்ப கிரகங்கிறது ஒரு பெரிய புண்ணியம். இந்த கிரகத்துல உருவாயிட்டே தான் மேலு கிரகத்தை உயிர் போனா போய் சேர முடியும்.
ஆமாங்க, ஒன்றும் பண்ண முடியாது.
இன்னும் ஒண்ணும் இல்லை. அதாவது புத்திரபாக்கி இல்லாத புடிலோகத்தில் இடம் இருக்காதா?
ஆமா
அது மாதிரி ஒரு ஆணை பெண்ணை பெற்று அம்மானு கூப்பிட்டா தான் அந்த ஆண்டவன் நம்மளை ஏத்துக்குவார்.
நிச்சயமாங்க.
அம்மா அந்த பத்தி எங்க வீட்டுக்காரர் இருப்பார்.
ம் உங்க கணவர்
எங்க வீட்டுக்காரர் வரும்போது பாரு வேடிக்கை கேளு, ஏப்பா என்னப்பாச்சு, ஏன் குழந்தை எங்க வீட்டுக்காரரை கேளு.
பாக்குறேங்க. ம் நானே கேட்குறேங்க.
குமிஞ்சு பாரு அடியில.
ஆ சரி பார்க்குறேன்.